வணக்கம். கடவுளை தங்களின் ராசியிலே கொண்ட கடகராசி நேயர்களே, கட பிளஸ் உள் கடவுள், கட பிளஸ் அகம் கடகம். ஆம், கடவுளின் இதயக்கனியே கடகராசி. நல்ல அபிப்பிராயங்களே எதிர்கால வாழ்க்கையின் அஸ்திவாரங்கள் என்ற கண்ணோட்டத்துடன் வாழ்க்கையை ஓட்டுகின்றீர்கள். நல்ல குடும்பமே பல்கலைக்கழகம், நல்லதொரு குடும்பமே கோயில், விருந்தினர்களோ பரிவார தெய்வங்கள் என்ற விருந்தோம்பலில் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். ஆன்மீகம், கலாச்சாரம், பண்பாடு இம்மூன்றையும் கடமையாக வாழ்க்கையில் பின்பற்றும் மாந்தர்குல மாணிக்கங்களே, உங்கள் தாய் வழி பாட்டி உங்களுக்கு கோஆர்டினேட்டர், தந்தை வழி பாட்டியோ ரோல் மாடல். அஷ்டம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி டு ஏப்ரல் வரை நாலு மாதங்கள் வசந்த காலங்களாய் இல்லாமல் ஓடியது. நாலு வருடங்கள் போட்ட வேண்டியது இருந்தது. வாழ்க்கையே வேப்பங்காயாய் கசந்தது. பாலும் கசக்கிறது கசப்பாய். சாப்பாடு இருந்தும் பசி இல்லை. எல்லா செயலிலும் முட்டுக்கட்டை, வீண் செலவுகள். இவையெல்லாம் மே ஒன்று குரு பெயர்ச்சி முதல் நல்லபடியாக மாறியது. நடந்தவைகளை மறப்போம், இனி நடப்பவை நல்லவைகளாக நடக்கும் என்ற போதனையை குரு போதித்தார். மனவேதனையை போக்கினார். குலதெய்வத்திற்கு குரு பகவான் சிபாரிசினால் வேப்பிலைக்காரி வந்தால் அங்காளி நம் ஊழ்வினையை போக்கி நல்வினை தந்தாள். விதி போக்கி வியாதி நீக்கி நமக்கு உற்சாகமான வாழ்க்கையினை அளித்தாள். சனி ராகு இவர்களின் சுனாமியை குரு பகவான் பிளஸ் கேது பகவான் கூட்டணி வென்றது. பாலோடு தேன் கலந்தது போல் இனித்தது. அஷ்டம சனி நன்மையும் தருவார் என்று உணர்த்துறது உணர்த்தியது. குரு பகவானால் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். இந்த ஆண்டு உறவினர்களால் ஏற்பட்ட மனக்காயங்களுக்கு குரு பகவான் மருந்தாய் மாறினார். சுதாரிப்புடனும் சுறுசுறுப்புடனும் செயல்பட வைத்தார். சௌகரியம் அளித்தார். கொண்டவர் குணம் குறிப்பால் அறியும் சிறப்பான பொண்டாட்டியாக மாற்றினார். இல்வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக மாற்றினார். குரு பதினொன்றில் லாபஸ்தானத்தில். Always well, always satisfaction, well done. இந்த ஆண்டு திருமணமாகும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அமைதியே உங்களுக்கு வலிமை என்று உணர்த்தினார். ஒரு மணி நேரமாவது பிரதி வியாழக்கிழமை மௌனம் விரதம் இருந்தால் நல்லது. தீரா கோபம் போராய் முடியும். வேண்டாமே கோபம். கடகராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் செய்த பாவங்களை சுட்டிக்காட்டி கேள்விகளை கேட்டார் காலதேவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலோ நீங்கள் செய்த புண்ணியங்களை சுட்டிக்காட்டி பதில்கள் தந்தார் குரு பகவான்.
உங்கள் கணவரோ ஒரு சரித்திரம், உங்கள் வாழ்க்கை ஒரு தொடர் ஒரு தொடர்கதை, பெற்றோர்களோ ஒரு வரலாறு. புதிய சகாப்தம் படைக்க குரு பகவான் அருள் உண்டு. ஒளிமயமான எதிர்காலம் உண்டு. முகம் அக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு என்று திருக்குறளுக்கு இலக்கணமாக திகழுவார்கள் கடகராசிக்காரர்கள். சுபம்.